Thala Annan YouTube channel, Alagappa University Distance Education, Alagappa University DDE, Alagappa University result link, Alagappa University revaluation link. Alagappa University பொறுத்தளவில் தமிழகத்தில் உள்ள முக்கியமான பல்கலைக்கழகத்தில் அது ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துக்கான தேர்வு முடிவு கடந்த 19/3/2025 அன்னைக்கு ரிசல்ட் வெளியிடப்பட்டுச்சு. ரிசல்ட் வந்தோடனே முதல் முதல்ல நம்ம சேனலில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்குங்கிறத மாணவர்களுக்கு தகவல் தெரியப்படுத்தணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு அந்த ரிசல்ட் லிங்க் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் இது வரைக்கும் பார்க்காதவங்க, பார்க்க முடியாதவங்க இப்போ ரிசல்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ நம்ம வந்து how to apply revaluation Alagappa University distance education revaluation எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீவல்யூஷனுக்காக மாணவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா revaluation எப்படி அப்ளை பண்ணுன்னு தெரியாமல் கைட்லைனுக்காக வந்து நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. Alagappa university distance education ரீவல்யூஷனுக்கு நாம் இப்போ போட்டிருக்க மாதிரி நீங்கள் கூகுளில் போய்ட்டு alagappa_university கொடுங்க. கொடுத்த உடனே அதில் எக்ஸாமினேஷனில் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி எக்ஸாம் ரிசல்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான இப்போ அந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து exam regular, distance, applied college, online education இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து டிஸ்டன்ஸு, அதில் நாம் சூஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் இதில் தான் போய் நம்ம ஏற்கனவே ரிசல்ட்டும் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுலேயே தான் நாம் வந்து revaluation பார்க்க போகிறோம். அந்த ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துருக்க அந்த பாக்ஸுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு revaluation அப்படிங்கிற ஒரு பாக்ஸுமே உங்களுக்கு மேலே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க click here to apply revaluation ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்களா? இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ரீவேல்யூஷனுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி மாணவர்கள் வந்து நீங்கள் ஒருவேளை வந்து உங்கள் ரிசல்ட்டு பார்க்காம இருக்கீங்கன்னா இந்த லிங்கில் போய்ட்டு கீழே வியூ ரிசல்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லை யூனிவர்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏன்னா என்னுடைய ரிசல்ட் தொடர்பாக இன்டர்னல்லையோ எக்ஸ்டர்னல்லையோ வந்து ரிசல்ட் பிரச்சனை எனக்கு இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டி சார்பாக வந்து அந்த கிளிக்கர் revaluation ரிசல்ட்னு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் நம்பர் யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை வந்து நீங்கள் சொல்லணும். அதுக்கு அவங்க சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த 0456522318 9. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியோட alagappa_பல்கலைக்கழகம் distance education, Alagappa university distance எஜுகேஷனுடைய contact number. இதில் போய்ட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு உங்களுக்கு தேவையான தகவலை கேட்டுக்கலாம். இப்போ click here to apply revaluation அப்படிங்கிற அந்த காலத்தை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒன்று வேறு ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த போர்ட்டல். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த revaluation அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் 26, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து டேட்டு 21 ஆயிடுச்சு. 26ஆம் தேதி உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் மாணாக்கள் வந்து நான் revaluation அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஏற்கனவே ரிசல்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டூ மெனி ரிக்வஸ்ட்னு சொல்லி அந்த லிங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக revaluation அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா ஸ்டூடெண்ட் உடனடியாக அப்ளை பண்ணிடுங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அந்த ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் மாணாக்கள் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அடிச்சிட்டிங்கனாலே, நான் சும்மா டம்மியாக ஒரு நம்பர் கொடுத்ததுனால அது வந்து ஓப்பன் ஆகாது. நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் நம்பர் அடிச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ரிசல்ட் ஓப்பன் ஆகும். அந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, இந்த டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேப்பருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பேப்பரை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். அந்த பேப்பரை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணால் போதும். அதுக்கு கீழே பேமெண்ட்டு கேட்கும். அந்த பேமெண்ட்டு நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய பேப்பர் வந்து இப்போ 4 பேப்பர் எழுதிங்கன்னா 4 பேப்பரோட கோடும் அதில் காமிக்கும். நீங்கள் வந்து பாஸ் ஆன பேப்பரும் காமிக்கும், ஃபெயிலான பேப்பரும் காமிக்கும். நீங்கள் அதனால் வந்து பாஸ் ஆன பேப்பருக்கு போய் டிக் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் தெளிவாக பார்த்துட்டு எந்த பேப்பருக்கு வந்து உங்களுக்கு revaluation தேவையோ அந்த பேப்பர் கூட மட்டும் கரெக்டாக பார்த்து அந்த பேப்பருடைய அந்த தலைப்பை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு பேப்பருக்கு 600 ரூபா மட்டும் பே பண்ண வேண்டியிருக்கும். அந்த 600 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த ரீவேல்யூஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு பேப்பர் ஜெராக்ஸ் கிடைக்கும். அதை பார்த்துட்டு ரீவேல்யூஷனே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிரும். மாணவர்களுக்கு இதை பயன்படுத்தி நீங்கள் தெளிவாக revaluation அப்ளை பண்ணிக்க. வேறு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விரைவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி.